இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா? லக்ஸரி ஹவுஸாக இருந்துட்டு பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை கொடுத்தாலும் செய்யணும் அப்படிங்கிறது இப்போ தெரியுதா? கனித்திரு அவர்களே, எஃப்ஜே அவர்களே, சபரி அவர்களே, தெரியுதா? தெரிய வச்சாங்கல்ல அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, Viyana வந்து ரொம்ப லேசி, பார்வதி வந்து ரொம்ப ஆட்டிடியூடு, அவள் எப்படி இந்த எலைட் மைண்ட் செட்டோடைய இதை வந்து பண்ணிட்டு இருக்கா, அதாவது குப்பையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து கட்டி வைக்கணும், எல்லாரும் வந்து எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, நாங்கள் எதுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி. அதே இது போன வாரம் வந்த பார்வதி வந்து பார்த்தோன்னா குப்பையை வந்து எடுக்கிறப்ப சும்மா இருந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இதில் வந்து நான் பதில் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக இப்போ தான் வந்து கொஞ்சம் ஆரம்பிக்குது. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கேமுக்குள்ளே வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆதிரை வந்து அந்த பேசும்போது அந்த திமிரு அந்த ஆட்டிடியூட் வந்து காட்டுறான். இவ்வளோ நேரம் நொட்டிகிட்டு இருந்தவ, இது வரைக்கும் எதுவும் பண்ணாதவ, எஃப்ஜே உடைய பின்னாடியே சுற்றிட்டு இருந்தவ, இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே லக்ஸரிக்கு வந்தோடனே அவளுக்கு லக்ஸரி வந்த மாதிரி இது பண்ணுங்க அது பண்ணுங்க ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்தோடனே வியானாக்கும் பாரதியும் கடுப்பாயிடுச்சு. அவன் என்ன சொல்கிறான், நாங்கள் வேலை பார்க்குறோம் நீங்கள் போங்கன்றாங்க. இல்லை இல்லை நீங்கள் இதை தூக்கி அங்கே போடுங்க, கட்டி வைக்கிறது இது எடுக்கணும், வாண்டடாக வம்புழுக்கிறான் ஆதிரை. இதை வந்து கனிக்கு தெரிய மாட்டேங்குது, கண்ணு தெரியாது கனி. கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதிரை, எஃப்ஜே, சபரி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரும்போது மூத்த பையன் இளைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு தெரியாமல் போயிருது, பார்க்குறதே கிடையாது. இவன் பண்ணவனே வந்துடுறான். வந்துட்டு என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, குப்பையை நீங்கள் தான் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னோடனே எப்படிங்க கையால் தொட முடியும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து நான் தொட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. Viyana வந்து நீ கட்டி வை நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. அதுக்குள்ளேயும் இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. வந்து வந்து பிந்து எகுறானுங்க, வந்து வந்து பேசுறானுங்க. அதாவது இதே வழி லக்ஸரி ஹவுஸ்ல Viyana இருக்கும் பொழுது அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா இல்லையா? நீங்க ஒன்றும் பண்ணாமல் இருந்ததுக்கு நீங்க என்னடா பண்ணீங்க, சமைக்க மட்டும் செஞ்சீங்க, வேற என்ன பிடுங்கிட்டீங்க? ஆ கனியெல்லாம் எங்கே போயிருந்தாங்க அப்போ? கனி அப்போ இருக்கும்போது ஏன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல, இப்போ மட்டும் எப்படி ரூல்ஸ் வந்துருச்சு? அப்போ இப்போ மட்டும் முழிச்சிருக்காங்க, மிச்சம்லாம் தான் தூங்கிட்டு இருக்காங்களா? அந்த கர்மாவை உங்ககிட்ட காட்டுறாங்க இவங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் வயனா லேசியா இருக்கா, பார்வதி லூஸ்தனா பேசுறா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. நீ எப்படி இருந்த போன வாரம்? ஒழுங்கா இருந்தியா, ஒழுக்கமா இருந்தியா? இல்ல, மூடி தானே இருந்த. அதை எல்லாம் பட்டியல் எடுத்து காட்டுறான். அதுவும் வியானாலாம் அடிச்சு நொறுக்குறா உள்ள. எஃப்ஜே பேசும்போது காதை முடிடுறான். ஏங்க நீங்க மட்டும் பப்ளிக்கா வந்து பேசுறீங்க, நாங்க மட்டும் உங்ககிட்ட பர்சனலாக வந்து சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜே எஃப்ஜே ஒரு அடி. விஜே எஃப்ஜே மூதே மூஞ்ச பார்த்தாலே கடுப்பாரு. எஃப்ஜே ஒரு பக்கம் அடி. ஆதிரைங்கிட்ட வரும்போது இப்போதான் நீங்க கண்ணு தெரியுதா, இப்போதான் நீ வேலை பார்க்குற போல, போன வாரம் தூங்கிட்டு இருந்தியான்ட்டா ஒரே அடி. கனியை கனியை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு போன வாரம் இதே இதெல்லாம் பண்ணாங்க, நீங்க என்ன மூடிட்டு இருந்தீங்க? ஆ எஃப்ஜேலாம் சபரி இதெல்லாம் வந்து உங்க கண்ணுக்கு தெரியாதா, போங்க அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தையில. முடிஞ்சு போச்சு. கனி பேசவே முடியாது, நீ இப்போ வந்துட்டு நீ ரூல்ஸை ஃபாலோ பண்றியே அப்படின்றா. அப்போ ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, பா பார்வதி வந்து இப்படி இப்படி பண்ணும்போது ஏன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஏன் சொன்னாங்க, Viyana சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்ல பிடிக்கிறாங்க. இருந்தாலும் பார்வதி என்ன சொல்லிடுறாங்க, அது நீ Viyana டக்கில் அப்படின்ட்டாங்க. Viyana இப்போ கூட நான் அப்படி ஆமாம் அப்படி பண்ணுறது ஆட்டிடியூட் தான், அதுக்காக நீங்கள் இங்கே வந்துட்டு நின்றுட்டே இருக்கீங்க, எங்களுக்கான ஸ்பேஸ் கொடுங்க நாங்கள் பண்ணுறோன்றாங்க. அந்த ஆதிரையும் சுபிக்ஸாவும் இந்த ரெண்டு மூதேவிகளும் இங்கேயே நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கு. ஆ இது பண்ணுங்க அது பண்ணுங்க. ஏங்க இப்போ நானே இப்போ எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க பெருக்க வராங்க அப்படின்னா உள்ளே இருக்கப்போ ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, இந்த மாதிரி நல்லா பெருக்கிங்கன்ட்டு. எல்லா வட்டமும் இந்த சைடு அந்த சைடு பெருக்குங்க, அந்த சைடு நீங்கள் கையை வைக்காதீங்க, இந்த சைடு நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க, அந்த சைடு யார் பார்க்குறா, நீங்கள் யார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்போமா? எதுவும் கேட்க மாட்டோம்ல. பார்வதி அதான் கிளிக்கிறா வச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் உடனே எலைட் மைண்ட் செட்டு, இவங்களாம் தொட மாட்டாங்க அப்படின்ற. இப்போ குப்பை பெருக்கிறவங்க அப்படி தாங்க இருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன். நம்ம தான் வந்து குப்பையை ஒரு இடத்த போட்டு வைக்கணும், அவங்க வந்து சுற்றி வச்சோம்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அவங்க உட்காந்து எல்லாத்தையும் நான் போட்டு வச்சுட்டு அவங்க வந்து பெருக்கிட்டு போவாங்கன்னு நினச்சிக்கிறீங்களா? அவங்க இப்போ வீடு தான் ஜென்ரலாக பெருக்குவாங்க. நீங்கள் போடுற எல்லாத்தையும் வந்து எடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய வேலையே கிடையாது. இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு. இப்போ இருக்க ட்ரெண்டு படி பாரதி இது பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது புரியாமல் கனி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க அந்த மாதிரி. அதாவது இந்த மிரட்டெல்லாம் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து பம்பிட்டு இருக்கிறப்ப அதான் இவங்களை வந்து டாமினண்ட்டாக வச்சுக்கணுங்க. கனி, சபரி, எஃப்ஜேலாம் எந்த வீட்டுக்கு போனாலும் நீ டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அப்புறம் என்ன மைத்துக்கு நீ பிக் பாஸ் வந்த அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுக்கு நீ வந்த? நீ போன வாரம் ஒழுங்கு மரியாதையை மூடிட்டு இந்த விக்ரம்லாம் சோத்துக்கு அழுதானே பிச்சைப்படுத்தி திங்கிற மாதிரி இருக்குன்ட்டு மூதேவி அப்போ போய் கேட்க வேண்டியதானே, ஆமாண்டா அப்படிதான்டா இருக்கணும், நீ பிச்சை எடுத்தானே திங்கணும் குண்டா அப்படின்ற மாதிரி அந்த குண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு மூடிட்டு உட்காடுறா, அப்பதான் உடம்பு குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீ வந்து லக்ஸரி ஹவுஸ்ல இருந்து இருக்க பிச்சை எடுத்தா திங்கிறேன்னு சொல்லி ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே. இப்போ எஃப்ஜேவும் கனி அங்கே என்ன மூடிட்டு இருந்தீங்க? அங்கே போய் மென்டாலிட்டி இல்லையா, சீப்பா இல்லையா, உங்களுக்கு அது இல்லையா இது இல்லையான்றீங்களே. இப்போ சாதா குப்பையை எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு வலிக்குதான்றீங்களே, நீங்கள் என்ன புடுங்குனீங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கேட்டோம்னா ஒருத்தனுக்கு பதில் கிடையாது. அதை விட்டுக்கிட்டு பார்வதியை போட்டு பொழக்கிறானுங்க, சுற்றி நின்று பொழக்கிறானுங்க லிட்ரலா. சபரிலாம் வாட்ச் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கான் ஒரு பக்கம். கனி வந்து நீ வந்து வேலையை பார்க்காம போ, நான் விஜய் சேதுபதி பேசிக்கிறேன் அப்படின்றான். இப்போ எவ்வளோ தெனாவட்டு பாருங்க. அதாவது விஜய் சேதுபதி உனக்கு சப்போர்ட் பண்ணுவான், சொம்படிப்பான். விஜய் டிவியும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவான், சொம்படிப்பான். நீ வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ராணி மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுற, அது எப்படி நீ இருப்ப? நீ போன வாரம் எப்படி இருந்த? போன வாரம் நீ ஒழுங்காக கடைபிடிச்சிருந்தனா நான் இப்போ உனக்கு ஃபயர் விட்டுருப்பேன். நீயே போன வாரம் எதுவும் பண்ணாமல் இப்போ வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் ப்ளோ அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ Viyana பண்ணதுக்கு வருவோம். Viyana வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஒரு பெருக்கிறவங்க வந்து உங்க மூஞ்சி முன்னாடி வந்துட்டு இல்லை உங்க ஏதாவது ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமாக ஒரு கிளாஸ் வச்சிருக்கீங்க, அங்கே போய் தொடப்பத்தை எடுத்து டப்பு டப்புன்னு அடிச்சா தப்பு தானே? தப்பா இல்லையா? அதுதான் கேட்டாங்க. அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு புரியல. ஆ உங்களுக்கு அது புரியல அப்படின்னா என்ன பண்ணுறது? புரியுதா உங்களுக்கு? பேசிக்கான விஷயம் கூட புரியாம கனி அப்படிங்கிறவங்க உட்காந்துக்கிட்டு ஒத்த ஆளுக்கு சொம்படிக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி ரம்யா வேற ஏற்றி விட்டாங்க. நீ வந்து உன்னோட உரிமைக்கு நீ தான் குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து அந்த நாடகக்காரியை கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டாங்க. அது ஏற்கனவே நாடகம் போட்டுட்டு இருக்கு. காலில் அடிபட்டு ஒரு கால் அடிச்சா அந்த காலை வீசி வீசி நடக்குது, இந்த கால் அடிச்சா இந்த கால் வீசி வீசி நடக்குது. எல்லாத்துக்கும் ஒரு இந்த இதுதான் காரணம், ஓட்டு தான் காரணம். ஓட்டு போட்டீங்கன்னா அந்த அம்மா இருப்பாங்க, இன்னொரு மூணு வாரம் இருந்தால் கடன் அடைஞ்சிருமா, அதுக்காக இருக்காங்களாம் இப்போ. சரியா? நீ அதுக்குள்ளே விரட்டி விட்டேன்னா அதுக்காக நாடகம் போட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து கனி சொன்ன உடனே நீ பெருஸ் நீ வந்து பேசணும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நீ இப்படி புலம்னா தான் உன்னை டவுட் போடுவாங்க, நீ பேசினாதான் உன்னை வந்து பார்த்தோன்னா பார்க்க மாட்டாங்க அப்படின்னோடனே இந்த நாடகக்காரிக்கு உடனே ஐயோ பாட ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஆரம்பிக்கிறா பாருங்க. பார்வதிட்ட வந்து நீ போன வாரம் வந்து நீ பண்ணல ஃபுட்டை வச்சு விளாடுனது அதெல்லாம் நான் கேட்டோமா, நீ அதெல்லாம் பேசாத, எனக்கு பேசுற, அதெல்லாம் பேசக்கூடாது, நீ எதுக்கு பேசுற, அப்படி பேசுவேனா, உடனே பேசுறா, பேசாத அப்படின்ற மாதிரி. அப்பா அவ பேசுறா இல்லையா, நீ ஏமா கத்தி கத்தி பேசுற அப்படின்ற மாதிரி இருக்கு. அது இன்னும் பயந்துட்டியா, பயந்துட்டு போய் பார்த்துட்டு ஒளிய போறியா, ஒளியடியே அப்படின்ற மாதிரி அப்படியே பயங்கரமா பார்வதியை தாக்குறாளாம். நான் என்ன சொல்றேன், என்ன வேணாலும் நீ பேசிக்கோங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நீங்க எப்படி இருக்கிறது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எந்தெந்த நேரத்தை எப்படி எப்படி நடிக்கிறீங்க, எந்த ஆங்கிள் பேசுறீங்க. இப்போ கனி சொன்னோன்னே உடனே நடிக்கிறாங்களாம். அதாவது உன் நடிப்புங்கிறத நீ காட்டக்கூடாது, நியாயத்துக்கு போய் குரல் கொடு. இப்போ போய் கரெக்டாக போய் உள்ள வந்து பார்வதிட்டே குரல் கொடுக்குற, நல்ல நியாயம்தான், தப்பு கிடையாது. பார்வதி பண்ணது தப்பு தான். ஆனால் நீங்கள் லக்ஸரி ஹவுஸில் இருந்தப்ப எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸை வச்சு லக்ஸரி ஹவுஸை விளையாண்டீங்க, எவ்வளோ சீப்பாக லக்ஸரி ஹவுஸ் நடத்துனீங்க. அதுக்கெல்லாம் இப்போ பிக் பாஸ்ல வந்து உங்களுக்கு பழி தீர்க்கிறாங்க ரெண்டு பேரும். Viyana சொல்லிட்டாங்க நைட் லைவ்லேயே, நாங்கள் வந்து லக்ஸரி இருக்கும்போது எங்களை மதிச்சாங்களா, நாங்கள் அந்த பாராட்டை புக புகட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. அதை தான் பண்ணிட்டு இருக்கா அப்போ. அதனால நிறையா நா நாடகக்காரி உள்ளே வந்துட்டு கனி பேச்சை கேட்டு அவ கொந்தளிச்சிட்டு இருக்கா. இப்போ கனியோடைய சொம்பாக அவளும் மாறிவிட்டாள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நியாயத்துக்காக பேசுங்க. இதே ரம்யா போன வாரம் நீ என்ன பண்ணேன்னு சொல்ல வேண்டியதானே, கனி நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா நாங்கள் சொன்னதை அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியதானே. அதெல்லாம் கேட்க மாட்டேன். பார்வதிட்ட வந்து தான் ஏசுவா. ஏன்னா கனி தான் வந்து சொம்பு அடிச்சிருக்காள் அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், this is very very bad attitude from Kani and co. ரொம்ப ரொம்ப தவறு. ஸோ Viyana விசில பறக்க விட்டா எல்லாத்தையுமே எவன் வந்து என்னென்ன பண்ணா அப்படின்றத அவன் மூஞ்சாலேயே அடிச்சிட்டான். நீ என்ன பண்ண போன வாரம், நீ மட்டும் பர்சனலாக பேசுற, நான் வந்து ப்ரைவேட்டாக பேசணுமா? ஆ நீ பப்ளிக்காக பேசுகிற, நான் வந்து உன்னை பர்சனலாக வந்து வாய் க்ளோஸ் பேசணுமா? கனி நீங்கள் உன் கண்ணு தெரியாதா? ஆதிரை நீ என்ன எஃப்ஜே மட்டும் வந்தப்புறம் அப்படி பேசுகிற, உரிச்சிட்டா. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.